வணக்கம் உறவுகளே.
இப்போ எங்க கிளம்பி இருக்கோம்னா நாங்க சொல்லுங்க உங்களுடைய
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு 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 பொருள் எடுக்க போகிறோம்.
கடைக்கு ஷாப்பிங் போறோம். ஒரு கிஃப்ட் கிஃப்ட்
நம்ம நம்ம ஒரு நம்ம ம- மருமகளுக்கு மொட்டைக்கு ஒரு பொருள் எடுக்கலான்னு போகிறோம்.
அப்பாவோட தங்கச்சியோட
இவங்களுடைய தங்கச்சி எனக்கு நாத்தனாரு பிள்ளைக்கு மொட்டை வச்சிருக்கா. வயசு ஒன் இயர் ஆச்சு. ஒன்னு மொட்டை வச்சிருக்கா. மொட்டை ஃபங்க்ஷனு, காது குத்தி மொட்டை போடுறது. அது வந்து ஒரு கோயில. அது வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. எந்த கோயில் எங்க அப்படின்னா அது ஒரு சஸ்பென்ஸ். அது வந்து பிரபலமான கோயில் தான். உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், வாய் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு தென் மாவட்டத்தில் மேக்சிமம். அங்கே அப்போ அந்த வீடியோ போடுறோம் சண்டே அப்போ.
இப்போ ஒரு சின்ன ஒரு பொருள் எடுப்போம்னு போகிறோம், ஒரு கிஃப்ட்டு.
அது ஒரு கிஃப்ட், அவளுக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்காண்டி போகிறோம். என்ன எடுப்போம் என்ன எடுப்போம்னு பார்ப்போம். கிஃப்ட் எப்படி தோது அமையுது என்ன ஏதுன்னு வீடியோக்குள்ளே வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, கடைசி வரைக்கும் பாருங்க.
பாருங்க,
கடைக்கு போயிட்டு வருவோம். ஓகேவா?
நல்லா இருக்கும் வீடியோ பாருங்க,
வாங்க
பாருங்க,
சூப்பராக
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரமே ஆகாது.
வீடியோக்குள்ள போலாம்.
இருக்கும் வீடியோ.
ஜூம் பண்ணி காமிச்சிரு. சரி, கடைக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஓகே.
கிஃப்ட் நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கல
நான் ஒன்று நினச்சி போனேன், ஆனால் அங்கே அது இல்லை. சரி நாளைக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு.
அப்படின்னு வந்தாச்சு.
அவங்க நாளைக்கு வரும்னு இருக்காங்க, நாளைக்கு போய் பார்ப்போம்.
ஆமா,
ஆனால் போனதுக்கு பாருங்கள் என்ன வாங்கிட்டு வந்துட்டோம், இலை பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டோம். இலை பரோட்டா சாப்பிட்டு ரொம்ப நாள்
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஆச்சு. இந்த கடை ஒன்று லீவ் அன்னைக்கு நம்ம போய் கேட்போம்.
ஆமா.
நாம நம்ம லீவ் கடை வைக்கிற அன்னைக்கு நம்ம போனதில்லை. இன்னைக்கு போனோமா கடை இருந்துச்சு.
தற்செயலாக போனோம், கடை இருந்து அப்படியே வாங்கியாச்சு.
சரி ரைட், இன்னைக்கு க இலை பரோட்டா வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம்.
இலை புரோட்டா சாப்பிடுவோம்னு பார்த்தாச்சு. கொஞ்சம் வை.
ஓகே, இலை பரோட்டா சாப்பிடுவோம்.
ஆமாம்,
ஆ இப்போ பரோட்டா சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு.
நான் புரோட்டா போட சாப்பிடவே இல்லை.
என்ன
புரோட்டா காவியா வை,
எனக்கு வை.
வைக்க, இந்த வைக்க சூடாக இருக்குது.
ரொம்ப சூடாக இருக்குது.
இப்போ தான் கட்டி கொடுத்தாங்க, உடனே போட்டு அப்படியே கட்டி கொடுத்தாங்க.
ஆமாம். காவியா சும்மா நல்லா சாப்பிடல, மென்று சாப்பிட ஒன்றும் செய்யாது.
ம்.
என்ன இது நாளைக்கு போய் அந்த பொருள் எடுக்கணும்னா கண்டிப்பாக எடுக்கணும்,
நாளைக்கு போய் எடுத்துருவோம். என்ன அந்த ஓந்த ஓந்த தட்டை கொண்டா
எடுக்கணும் அந்த பொருள். அதே மாதிரி இன்னைக்கு பஜாரில் கூட்டம், அதிகமான கூட்டம், டிராஃபிக் ரொம்ப இருக்குது, நகலவே முடியல, என்னன்னே தெரியல.
சரி கூட்டம். ஆ
அது அப்படி கூட்டம் என்ன இத்தனைக்கும்.
இது நாளைக்கு வியாழக்கிழமை முகூர்த்தம் இருக்குது.
ஆமாம்,
நாளைக்கு ஒன்று ரெண்டு முகூர்த்தம் வைப்பாங்க.
மூர்த்தம் மூர்த்தம் வழக்கம் மூர்த்தம் வைப்பாங்களா அப்படி? அப்படியா?
சால்னா அதில் உடச்சி ஊற்றிட்டா.
ஊற்றுவா வேணாம், ஊற்று காவியா.
இந்த கடையில் வாங்கி சாப்பிட்றது பெரிய விஷயம் இல்லை, இந்த பாக்கெட்டெல்லாம் உடச்சி ஊற்றணும்,
ம், அதான் பெரிய இது. ம், அவுத்து ஊற்றணும்.
அதுதான் ஒரு இதாக இருக்குது.
நான் நான் அப்பா இந்த கீழே உடஞ்சி விடுவேன், ஆனால் ஒழுங்காக வராது.
எப்படி டெக்னிக் பத்தியா?
பிறகு அம்மா என்ன செய்வா, கொண்டாங்க அப்படின்னு இது பண்ணுவா.
அவ்வளோதான். இங்கெல்லாம் அவசரம், எத்து அவசரம், பொறுமையே கிடையாது.
அவசரம்.
அப்பாவுக்கும் பொறுமை இல்லை, எனக்கும் பொறுமை இல்லை, அவளுக்கும் பொறுமை இல்லை.
ஆமாம், அவசரம்.
காவியா இது ரொம்ப பொறுமைசாலி ஆத்மா.
அதான் நானும் சொன்னேன், பொறுமை எனக்கு கிடையாதுன்னு.
அவளே ஒத்துக்கிட்டால, பொறுமை கிடையாதுன்னு சொல்லி ஒத்துக்கிட்டால.
எனக்கு பொறுமை சுத்தமாக கிடையாது.
பொறுமை கிடையாது.
ஆமாம், அப்பா மாதிரி தானேப்பா வருவேன். முக்காவாசி வந்து டாட்டர்ஸ் பொம்பளை பிள்ளைங்க வந்து அப்பா குணத்துல தான் வருவாங்க. என்னம்மா?
யாருமா?
ஆமாம்,
முக்காவாசி அப்படிதான்.
ம்.
அது அப்படித்தான்.
எல்லாம் போட்டு நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன் இன்னைக்கு. ஆ ம் ஆமாம்,
நல்லா இருக்கா? அதான் ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சப்போ வந்து ஒரு கடையில் போய்
ஆமா, ஒரு வீடியோ போட்டிருந்தோம்
ஒன்று போட்டிருந்தோம்.
எடுத்தோமா, சாஸ் போட்டிருந்தோம்.
போட்டிருந்தோம் ஷார்ட்ஸ் இல்லை, வீடியோ போட்டிருந்தோம்.
அப்போ வீடியோவே போட்டோம். அப்போ வாங்கினது
அப்புறம் வாங்கவே இல்லை. வீடே மாறியாச்சு, வாங்கலை.
வாங்கல. இல்லை இல்லை, இந்த வாட்டி வந்து நம்ம வாங்கணும்.
இடையில எந்த வீட்டுக்கு வந்து வாங்கணும்.
நம்ம வந்து வாங்கினோம், சாப்பிட்டு போட்டோம்.
அப்படியா?
ம் ம்
ஆனால் இன்னை இப்போதைக்கு வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுல, இன்னைக்கு வாங்கணும்.
ஆமாம், போல வாங்கவே இல்லை.
நான் குவான்டிட்டி நல்லா இருக்கும், நிறைய இருக்கும்ல.
சூப்பராக இருக்கும். ஆமாம், ஒரு நாள் கூட சாப்பிட முடியாது ஒரு ஆள்.
ஒன்று வாங்கி ஒரு ஆள் சாப்பிட முடியாது, ஒரு ஆள்.
ஆமா, அதான் ஒன்று வாங்கி மூணு பேர் ஷேர் பண்ணுறோம்.
ம்
ஓகே, சாப்பிட்டுட்டு பார்ப்போம். இந்த விழா நிறைய ஃபங்க்ஷனுக்குலாம் போக வேண்டியிருக்கு. இடையில வீடியோஸ் இதெல்லாம் ஷார்ட்ஸ்லாம் நிறைய வரும், பாருங்கள்.
ஆமாம்,
இது இன்னைக்கு மேம் வந்தாங்கடா. மேம் பார்த்து அந்த ப்ரோக்ராம் சொல்லியிருந்தேன்ல,
இந்த ப்ரோக்ராமுக்கு அந்த வீடியோ ஒன்று போடுவோம் நாளைக்கு
ம்
அது வந்து ஒரு கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு வீடியோ வரும்.
நாங்கள்.
நாளை நாளை கழிச்சு வந்துடும். எப்படியும் அந்த ரெண்டு டூ டேஸில் எப்படியும் அந்த வீடியோ வந்துடும். அதை பாருங்கள். இந்த வீடியோ பாருங்கள்.
அது வந்து வீட்டில் வந்து வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப ஒரு பிரயோஜனமானது.
அதான் நான் ஏற்கனவே இந்த ஆரி ஒர்க்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஏற்கனவே நாங்கள் பண்ணுறோமா, ஒரு ட்ரஸ்ட்டு ஸ்வீட்டி எஜுகேஷன் ட்ரஸ்ட்டு நடத்துகிறோமா, அந்த இதுலேருந்து நாங்கள் வந்து நேஷ்னல் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண போகிறோம்.
இந்த ஸ்டூடெண்ட்
ம்
நாங்கள் எடுத்துக்கிற டாபிக் வந்து சூப்பர் டாபிக் உண்மைக்குமே.
நல்ல டாக்டர். ம்
சைல்டு அப்யூஸ்
மேம் வந்து சைல்டு அபியூஸ்
ம்
ரொம்ப நல்ல டாபிக்.
அதை பற்றின அந்த அந்த டாப்பிக்கில் நாங்கள் பண்ணுறதே எங்களுக்கு ஒரு பெருமை உண்மைக்கும்.
பெரிய பெருமை.
நல்ல நேஷ்னல் வேர்ல்டு ரெக்கார்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் வராங்க.
ஆள் வராங்க.
எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு, மண்டபம் புக் பண்ணியாச்சு, எல்லாம் ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கு ப்ரோக்ராம் வந்து அது அந்த ப்ராசஸ் தான்.
அதுக்குள்ள வே வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
வேலைகள்லாம் படிப்படியாக ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் ஒரு ஒர்க்கை முடிச்சுட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்,
இந்த வீடியோ பார்த்து ஏதாவது இது ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் தான் கொடுக்காங்க உங்களுக்கு, காம்படிஷன் மாதிரி, கவர்மெண்ட் அப்ரூவ் கா காம்படிஷன் மாதிரி.
கவர்மெண்ட் அப்ரூவ்டு.
இதில் வந்து aari work, makeup artist, drawing, colouring நாலெண்ணம் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளை சேர்க்குறதா இருந்தாலும், உங் நீங்கள் வந்து சேர்றதா இருந்தாலும் ஆரி ஒர்க்கோ இன்க்ளூடிங் காவியா உண்டு, நானும் உண்டு.
நானும் சேர்றேன்.
நான் தான் அதில் வந்து co organiser, one of the co organiser நான். நாங்கள் ஒரு இருபது பேர் சேர்ந்து இதை நடத்துகிறோம். அதில் மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அந்த சைல்டு அப்யூஸ் பற்றி அந்த ஒரு ஃபேஸ் ஆர்ட் காமிக்கணும். மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து
டிராயிங்க்கு வந்து அவங்க ஒரு பிக்சர் கொடுப்பாங்க.
நான் பிக்சர் நாங்கள் கொடுத்துருவோம், லோகோ
ஆ
அதுவும் சைல்டு அப்யூஸ் பற்றி தான்.
கொடுத்துருவோம். அது வந்து மூணு வயசுலேருந்து பத்து வயசு உள்ள குழந்தைங்களுக்கு பிக்சர் கொடுத்துருவோம். கலரிங் மட்டும் பண்ணணும்.
ஆமாம்.
பத்துலேருந்து போய் ஆறு நாள் டிராயிங் சேர்ந்துக்கலாம். அவங்க வந்து ட்ரா பண்ணணும். பிக்சரை நாங்கள் கொடுக்குற அந்த லோகோவை அவங்க ட்ரா பண்ணி கலர் பண்ணணும். அதுதான். இப்போ நாங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து ஃபேஸ் ஆர்ட் காமிக்கணும். ஆரி ஒர்க்கில் வந்து அந்த லோகோவை நான் லோகோவை உங்களுக்கு இடையில நான் போட்டு விட்றேன், அதையும் பாருங்கள். அந்த லோகோவை ஃபில் பண்ணணும், அவ்வளோதான். பீட்ஸ் வச்சு ஃபில் பண்ணணும்.
அந்த லோகோ வந்து நம்ம வீடியோவே போடுவோம்.
ஒரு மணி நேரம். ஆமாம், வீடியோவே நான் இன்னும் நான் அடுத்தடுத்து அந்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், பாருங்கள்.
ஆமாம், டிராயிங்குள்ள லோகோ, அந்த லோகோ எல்லாமே.
ஆமாம், இதில் யாருக்கும் உங்களுக்கு இது ரொம்ப அவைலபிள். அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. கூடிய சீ கூடிய விரைவில் அட்மிஷன் ஃபுல்லாயிரும். முந்துறவங்களுக்கு ஸ்பெஷல் இதுவும் உண்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு யாருக்கும் தேவைன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு கமெண்ட் மட்டும் கொடுங்க. நாங்கள் க கமெண்ட் கொடுத்து உங்கள் ஃபோன் நம்பரை எனக்கு கொடுங்க, நானே உங்களை கான்டாக்ட் பண்ணிடுறேன்.
ஆமாம், இப்போ பண்ணிக்கணும். ஆமாம், நாங்கள் ஆமாம்
உங்களுக்கு தேவை காம்படிஷனில் சேர ஆசை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ல உங்கள்
கமெண்ட் வந்து உங்கள் ஃபோன் நம்பர் நீங்கள் பண்ண இதாக இருந்துச்சுன்னா இன்ஸ்டாகிராமில் பர்சனலாக கமெண்ட்
பண்ணுங்க.
இன்ஸ்டா எங்கள் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணுறவங்க அதில் பர்சனலாக கொடுங்க.
நம்பர் கொடுக்கலாம்.
ம் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணாட்டாலும் இன்ஸ்டாவில் கொடுத்துருங்க. நம்ம அரங்கன் ஃபேமிலி இன்ஸ்டா இருக்குது, அதில் போங்க, அதில் பர்சனலாக எங்களுக்கு கொடுத்துருங்க உங்கள் நம்பரை, நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். ஓகேவா? கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. சீட்டு கம்மியான சீட்டு தான், சீக்கிரம் ஃபுல்லாயிரும். முந்துறவங்க முந்திக்கோங்க. நல்ல வாய்ப்பு, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கோயில்பட்டியில். அங்கங்கே நடத்துறது நாங்கள் கோயில்பட்டியில் நடத்துகிறோம், அதை பயன்படுத்திக்கோங்க.
அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க நீங்கள்.
அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன். அப்புறம் வந்து ஃபங்க்ஷன், நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் நிறைய வருது, அதுவும் வீடியோவும் தவறாமல் பார்த்து பார்த்துக்கிட்டே இருங்க.
இனிமேல் தொடர்ந்து அதிகமாக வீடியோ வரும்.
யூடியூப்ல. ஆமாம், எங்களை எங்களுடைய வீடியோஸ்லேயோ எதுலேயுமே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம்,
ஏதாவது தவறுகள் இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணி
எங்கள்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கள் அரங்கன் ஃபேமிலி.
அரங்கன் ஃபேமிலிக்கு என்றைக்கும் உங்கள் ஆதரவு வேணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஃபாலோ பண்ணுங்கள்.
இதே ஐடி தான்.
அடே அடுத்து அடுத்து இந்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எங்களுடைய ஃபங்க்ஷனுடைய அந்த நேஷ்னல் வேர்ல்டு ரெக்கார்டுடைய வீடியோவும் வந்துக்கிட்டு இருக்கும், ஷார்ட்ஸும் வந்துக்கிட்டு இருக்கும்.
வரும்.
அதையும் தவறாமல் பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் மேக்கப் எதுவும் தேவைன்னாலும் சொல்லலாம்.
அது ஆமாம், அது ஒன்று சொல்லுங்கள். நீங்கள் இன்ஸ்டாவில் நீங்கள் ப்ரைவேட்டாக நீங்கள் எனக்கு தகவல் கொடுங்க, நான் அதுக்கு தக்கன உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன்.
Okay, thank you, bye.
ஓகேவா? Thank you, bye.